ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாபெரியவா கிட்ட பக்தியோ பக்தின்னு பரம பித்தா இருந்தவர் பிரதோஷம் மாமா. அவருக்கு அசாத்தியமாக கோபம் வரும். அந்த கோபம் தன்னோட தேவைக்காக இருக்காது. பெரியவா கைங்கரியத்தில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா போச்சு, சம்மந்தப்பட்ட பாரிஷதர் யாராக இருந்தாலும் சரி வறுத்து வாயில போட்டுருவார். இது எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக பெரியவாளுக்கு ரொம்ப நன்னா தெரியும். பெரியவாளும் சளைச்சவரா என்ன, மாமாவோட கோபத்தை சாந்தப்படுத்துறதுக்கு பலவித யுக்திகளை கையாண்டு கடைசியில் ஜெயிச்சிடுவார். இது பக்தருக்கும் பகவானுக்கும் ரொம்ப சகஜமாக அடிக்கடி நடக்கிற வாடிக்கையான விஷயம். பிரதோஷம் மாமா ரொம்ப நாளாக பெரியவாளை தரிசனம் பண்ண வரல. அப்படி ஒரு சூழ்நிலை. ஒரு நாள் அவர் பெரியவாளோட ஒரு பரம பக்தர்கிட்ட தன்னோட மனக்குறையெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். இப்பெல்லாம் எனக்கு எல்லார்கிட்டேயும் ரொம்ப கோபம் வருது, ரொம்ப கோச்சிக்கிறேன். முன்னெல்லாம் என் கோபத்துக்கு பயந்துண்டு அவளும் ஒழுங்காக இருந்தா. ஆனால் இந்த கோபம் இப்போ ரொம்ப சாதாரணமாக போயிடுத்தா, அதனால் யாரும் என் கோபத்தை பொருட்படுத்துறதே இல்லை. இவனுக்கு இதே வழக்கமாக போயிடுத்துன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டா போல இருக்கு. பெரியவா கிட்ட கோவிச்சுண்டா அவர் யாரையாவது அனுப்பி என்னை சமாதானப்படுத்திடுறா. அவருக்கும் என் கோபம் ரொம்ப பழகி போயிடுத்து. பாரேன், கிட்டத்தட்ட 3 மாசமாக நான் பெரியவாளை பார்க்கவே இல்லை. எப்படியாவது இந்த கோபத்தை குறைக்கணும்னு நானும் படாத பாடுபட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறச்சேயே சைக்கிளில் ஒருத்தர் வந்தார். தன் கையில் இருந்த வில்வ மாலையை சட்டுன்னு பிரதோஷ மாமாவோட கழுத்தில் போட்டுட்டு, அரை மணி நேரத்துக்கு முன்னால் நான் பெரியவாளை தரிசனம் பண்ண போனேன். அப்போது பெரியவா தன் கழுத்தில் இருந்த இந்த வில்வ மாலையை கழட்டி என்கிட்ட கொடுத்து, இதை இப்போவே கொண்டு போய் பிரதோஷம் வெங்கட்ராமன் கழுத்தில் போட்டுட்டு வான்னு சொன்னா, அதான் வந்தேன்னு சொன்னார். கொஞ்சம் முன்னாடி அங்கலாச்சின்னு இருந்த மாமாவோட கவலை போன இடம் தெரியல. எல்லாருக்குள்ளேயும் பகவான் வசிக்கிறாங்கிறது சத்தியம். பகவான் தான் உள்ளே இருக்கிற விஷயத்த புரிய வைக்க தனியாக எதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் தனக்குள்ளேயே பகவான் இருக்கான்னு பக்தர்கள் ஒரு காலகட்டத்தில் உணர்ந்துக்கிறா. இது எல்லாருக்குமே சாத்தியமான ஒன்று தான். ரொம்ப சுலபமானது, அதே சமயம் ரொம்ப கஷ்டமானது. இதை உணர்த்த தான் இவ்வளவு அழகான உலகத்தை படைச்சு அரிதான ஒரு மானிட பிறவியை நமக்கு கடவுள் கொடுத்துருக்கார். பாரதி ரொம்ப அழகாக சொல்கிறார். முக்தி என்றொரு நிலை சமைத்தாயம்மா, அங்கு முழுதினையும் உணரும் உணர்வு அமைத்தாய். பக்தியன்றொரு நிலை சமைத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா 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 இறைவா. கடவுள் நமக்குள்ளேயே ஒளிஞ்சின்னு இருந்து நம்மளை ஒவ்வொரு செகண்டும் கண்காணிச்சுட்டே இருக்கார். இதை உணர்வதற்காகத்தான் இந்த மனுஷ பிறவியே எடுத்து வந்திருக்கோம். இதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வோம். ஸ்ரீ mahaperiyava திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.